Hi friends, welcome to our channel. நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தான் இந்த கழுத்து ரொம்பவே கருத்து போயிருக்கிறது. உடம்புல இருக்கக்கூடிய மற்ற பாகங்கள் கலராக இருந்தாலும் கழுத்து பார்க்குறதுக்கு ரொம்பவே கருத்து போயிருக்கும். கழுத்து கருத்து போகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். உடல் எடை அதிகமாக இருக்கிறது, ஒபிசிட்டி இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் தைராய்டு பிரச்சனை இருந்தால், இந்த மாதிரி உடம்பில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட கழுத்து கருத்து போயிடும். நிறைய பேருக்கு போட்டிருக்கக்கூடிய செயின் ஒத்துக்காமல் கழுத்து கருத்து போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நம்முடைய கழுத்து எவ்வளோதான் கருத்து போயிருந்தாலும் சரி, வெறும் அஞ்சே நிமிஷத்தில் நல்ல சூப்பராக பளிச்சிட வைக்கக்கூடிய ஒரு அருமையான விஷயந்தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் மூணுலேருந்து நாலு லிட்டர் அளவுக்கு சாதாரண தண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பாத்திரத்தை நாம் அடுப்பில் தூக்கி வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறமா இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக ஆரம்பிக்கும். நல்லா கொதிக்க கொதிக்கலாம் சூடு பண்ணக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு பண்ணாவே போதுங்க. இப்போ ஓரளவுக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கையை லைட்டாக உள்ளே விட்டு பார்க்கலாம், தண்ணி சூடாயிருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக. நம்முடைய கை சூடு பொறுக்கிற அளவுக்கு சூடானவே போதுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு டவலோ அல்லது ஒரு காட்டன் துணியோ தான். நான் இன்றைக்கி டவல் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பெரிய டவலாக எடுத்திங்கன்னா பாதி டவல் மட்டும் தண்ணிக்குள்ளே போட்டால் போதும். இதுக்கு பதிலாக காட்டன் டிஷர்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சூடான தண்ணியில் இந்த டவலை நம்ம போடுறதால இந்த டவலும் நமக்கு நல்ல சூடாக இருக்கும். கையில் எடுக்கும்போது நம்முடைய கழுத்து ரொம்பவே கருத்து போய் பார்க்குறதுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருந்தாலும் சரி, வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நாம் இதை சரி பண்ணிடலாம். கழுத்தில் கருப்பு ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா கழுத்தில் செயின் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அதை நாம் எடுத்து தூர வச்சிடலாங்க. இப்போ நாம் சூடு பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த டவலை ஒரு முறை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். அதில் தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது, ஆனால் சூடாக இருக்கணும். டவல் சூடாக இருக்கும்போதே இந்த டவலை இந்த மாதிரி கழுத்தை சுற்றி வச்சுக்கலாம். அதாவது கழுத்தை சுற்றி நம்ம சூடாக ஒத்தடம் கொடுக்குற மாதிரியே இருக்கும். அதே சமயத்தில் டவலில் தண்ணியும் வழியக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த டவலை நம்மளுடைய கழுத்தில் அப்படியே சுற்றி வச்சுக்கலாங்க. அப்போ தான் கழுத்து ஃபுல்லாக அந்த சூடு கொஞ்சமாவது இறங்கும். இப்போ லைட்டாக சூடு இறங்க ஆரம்பிச்சிருக்குது. அந்த சமயத்தில் நம்ம டவலை கொஞ்சம் திருப்பி சூடான பகுதியை மறுபடியும் வச்சு கொடுக்கலாம். இப்போது கழுத்து சுற்றி நல்லா சூடாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம டவலை கீழே எடுத்துடலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு பவுல். இந்த பவுலில் ஒரு டீஸ்பூனுக்கு சீனி எடுத்துக்கலாம். நம்ம டீக்கு யூஸ் பண்ணக்கூடிய சீனி தான் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களே போதும் நம்முடைய கழுத்தில் இருக்கக்கூடிய கருமையை போக்குறதுக்கு. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி இந்த பாதி எலுமிச்சை பழ ஜூஸ் மட்டும் இதில் பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க.
இப்போது பாதி எலுமிச்சப்பழ ஜூஸை நாம் இதில் பிழிஞ்சு ஊற்றிட்டோம். நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த சீனிக்கு இந்த ஜூஸ் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பெரிய எலுமிச்சப்பழமாக நான் எடுத்துருக்கிறேன். இப்போது நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த சீனி இதில் ஓரளவுக்கு நல்லா கரையணும். நல்லா மை மாதிரி கரையணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. லைட்டாக ஓரளவுக்கு கரைஞ்சாவே போதுங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கரைஞ்சி கிடச்சிருக்குது. இப்போ நம்ம இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா கோதுமை மாவு தான். நம்ம சப்பாத்திக்கு யூஸ் பண்ணக்கூடிய கோதுமை மாவு இதில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இதே மாதிரி முகத்தில் இருக்கக்கூடிய மங்கை போக வைக்கிறதுக்கும் ஒரு அருமையான வீடியோ நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட அந்த வீடியோவை நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுட்டோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தேன் தான். தேனில் இயற்கையாகவே ஹைட்ரஜன் பெராக்சைடு இருக்கும். இது வந்து ஒரு வகையான ஒரு மைல்டு ஆசிட் மாதிரி தான். இது நம்முடைய கருமையை போக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸில் இந்த தேனை யூஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்ககிட்ட தேன் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை மட்டுமே ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற பொருட்களை சேர்த்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுவும் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ நாம் ஏற்கனவே பிழிஞ்சு வச்சுருந்தக்கூடிய அந்த லெமனோட தோல் மட்டும் நான் அப்படியே வச்சுருந்தேன். அந்த தோலில் நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை அப்படியே எடுத்து நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. முதல்ல நாம் ஒத்தடம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உடனடியாகவே நாம் இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ண ஆரம்பிச்சிடணும். கழுத்தில் எந்தெந்த பகுதிகளெல்லாம் அதிகப்படியான கருப்பு இருக்குதோ அந்த இடத்துலலாம் நல்லா தேய்ச்சி கொடுக்கணுங்க. நம்ம முகம் பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான தோலாக இருக்கும். முகத்துலலாம் நம்ம இப்படி போட்டு தேய்க்கவே கூடாது. ஆனால் கழுத்து அந்த மாதிரி கிடையாது. கழுத்து இருக்கக்கூடிய தோல் கொஞ்சம் கடினமான தோல் தான். நம்ம இந்த அளவுக்கு தேய்ச்சி கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்தாவே போதும். இதில் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சாவே போதும். கழுத்தில் எவ்வளோ கருப்பு இருந்தாலும் சரி உடனடியாகவே நமக்கு போய் நல்ல ரிசல்ட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். கழுத்தோட பின்பகுதியிலெல்லாம் கருப்பு இருந்தால் அந்த இடத்துல எல்லாம் கை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்கணுங்க. நல்லா நம்ம தேய்ச்சி கொடுத்ததுக்கப்புறமா பார்க்கும்போது இந்த மாதிரி லைட்டாக பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கும். இப்போ நாம் ஒரு பேப்பர் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்துருக்கிறேன். இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம இந்த மாதிரி நல்லா தொடச்சி கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி வச்சு கழுவக்கூடாது. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி மட்டும்தான் எடுக்கணும். சப்போஸ் உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா ஒரு காட்டன் கர்ச்சீஃப் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறோம். உருளைக்கிழங்கோட தோல் மட்டும் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. இப்போது நமக்கு தேவைப்படுறது ஒரு மிக்சி ஜார். இந்த மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இது எல்லாமே நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது தக்காளி. ஒரே ஒரு தக்காளியை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி போடணும். தக்காளியை கட் பண்ணி போடும்போது தான் உள்ள புழு ஏதாவது இருந்தால் நமக்கு தெரியும்.
இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்களை ஒரு நாலஞ்சு முறை நல்லா சுற்றி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அரைஞ்சு கிடச்சிருக்குது. நல்லா அரைச்சி வச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு டீ வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு டீ வடிகட்டி எடுத்து இதுக்கு மேலே நம்ம அரைச்சி வச்ச பொருட்களை போட்டுக்கலாங்க. இது ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா அமுக்கி கொடுத்தோன்னா அது இருக்கக்கூடிய தண்ணி மட்டுமே நம்ம தனியாக வடிகட்டி எடுக்க முடியும். இப்போது இந்த மாதிரி தண்ணி மட்டும் இந்த மாதிரி தனியாக வடித்து எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. இதே மாதிரி தண்ணியாக வடிகட்டி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நம்ம எப்பப்போ ஃபேஸ் பேக் போடுறோமோ அப்பப்போ இந்த தண்ணியை எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணியை யூஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் பேக் போட்டு பார்த்தீங்கன்னா முகம் நல்லா க்ளோயிங்காக தெரியும். இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் அரிசி மாவு தான். இப்போ அரிசி மாவில் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவில் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்ம கழுத்தில் இருக்கக்கூடிய கருப்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். முகத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த தோல் ரொம்ப மென்மையானது கிடையாது. முகத்தில் நம்ம ஃபேஸ் பேக் போடுற மாதிரி இதே பேக்கை நம்ம அப்படியே போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்காது. இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா போடும்போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். கழுத்தில் இருக்கக்கூடிய கருமையை போக வைக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம ரெண்டு ஸ்டெப் ஃபாலோ பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டு ஸ்டெப்பும் முடிச்சதுக்கு அப்புறமா மூணாவதாக தான் நாம் இதை பண்ணணும். ரெண்டாவது ஸ்டெப்பு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் ஓரளவுக்கு நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா இந்த பேக்கை நம்ம அப்படியே போட்டு விட்டுக்கலாம். இந்த பேக் நம்ம போடும்போது நம்முடைய முகத்தில் கூட இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த பேக் நம்முடைய முகத்தில் போட்டோன்னா முகம் நல்லா க்ளோயிங்காக தெரியும். நல்ல ஒரு ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் கிடைக்கும் நமக்கு. முகத்தை கழுவாமல் அப்படியே போடக்கூடாதுங்க. முகம் நல்லா கழுவிட்டு முகத்தில் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும்போது மட்டும்தான் நாம் இந்த மாதிரி போடணும். கடைசியாக இந்த ஸ்டெப் செய்யும்போது உங்களுக்கு நிறைய டவுட்டு வரலாம். இது சோப்பு போட்டு கழுவணுமா அல்லது இது எவ்வளோ நேரம் வச்சுக்கணும் அப்படிங்கிற டவுட்டு வரலாம். அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பேக் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் நம்ம கழுத்தில் அப்படியே விட்டுறணுங்க. அதுக்கப்புறமா சாதாரண தண்ணியில் கை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி கழுவி விட்டாவே போதும். நல்லா தேய்ச்சி கழுவுனதுக்கு அப்புறமா ஒரு டவல் எடுத்து இந்த மாதிரி நல்லா தொடச்சி கொடுத்துக்கலாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நம்ம சோப்பு போட்டெல்லாம் கழுவக்கூடாது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.